ஜோதிடத்தின் ஆழமான உலகிற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது மர்மங்களையும் தீவிரத்தையும் குறிக்கும் விருச்சிக ராசியை பற்றி. செவ்வாய் பகவானின் மற்றொரு ஆதிக்கத்தில் உள்ள விருச்சிக ராசிக்காரர்களின் வலிமையான உள்ளுணர்வு, கிரகங்களின் கூர்மையான பார்வை, நட்சத்திரங்களின் மறைக்கப்பட்ட ரகசியங்கள் என அனைத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். நீங்களும் விருச்சிக ராசியா அல்லது உங்கள் அன்புக்குரியவர்கள் விருச்சிக ராசியைச் சேர்ந்தவர்களா? அப்போ இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்காக நிறைய ஆச்சரியமான தகவல்கள் காத்திருக்கின்றன. விருச்சிக ராசியை ஆள்பவர்கள் யார் தெரியுமா? போர் கிரகமான செவ்வாயும் மாற்றத்தின் கிரகமான புளூட்டோவும் தான். இந்த இரண்டு கிரகங்களின் கூட்டணியால் விருச்சிக ராசிக்காரர்கள் மிகுந்த மனோபலத்தோடும் ஆழ்ந்த உள்ளுணர்வோடும் இருப்பாங்க. இவங்க எதையும் மேலோட்டமா பார்க்க மாட்டாங்க. எல்லா விஷயத்தோட ஆழத்தையும் தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க ரொம்பவும் தீவிரமானவங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழுமையா ஈடுபடுவாங்க. அரைகுறையா எதையும் செய்ய மாட்டாங்க. இவங்களுடைய உணர்ச்சிகள் ரொம்பவும் ஆழமானதா இருக்கும். பிடிவாத குணம் இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமா இருக்கும். தாங்கள் நினைச்சதை எப்படியாவது சாதிக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு மர்மமான விஷயங்கள்ல ஒரு தனி ஆர்வம் இருக்கும். துப்பறியும் கதைகள், ரகசியமான விஷயங்கள்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உண்மையை தோண்டி எடுக்கிற திறமை இவங்க கிட்ட இயல்பாவே இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க ரொம்பவும் விசுவாசமானவங்க. தங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக எதையும் செய்ய துணிவாங்க. அவங்களுக்கு ஏதாவது தீங்குனா பொங்கி எழுந்துடுவாங்க. நியாயத்துக்காக போராடுற குணம் இவங்க கிட்ட அதிகம். தப்புன்னு தெரிஞ்சா யாரையும் விட்டுக் கொடுக்க மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை சந்திச்சாலும் அதையெல்லாம் தாண்டி வந்துடுவாங்க. தோல்வியை ஏத்துக்க மாட்டாங்க. தன்னுடைய பலவீனத்தை பலமா மாத்திக்கிற சக்தி இவங்களுக்கு உண்டு. ஒருவிதமான மீண்டெழும் திறன் இவங்க கிட்ட இருக்கும். சில நேரங்கள்ல இவங்களுக்கு பொறாமை குணம் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். தங்களுக்கு பிடிச்சவங்க வேற யார்கூடவும் நெருக்கமா இருந்தா இவங்களுக்கு பிடிக்காது. சில விஷயங்களை மத்தவங்க கிட்ட சொல்லாம ரகசியமா வச்சுக்க விரும்புவாங்க. இப்ப விருச்சிக ராசியில மற்ற கிரகங்களோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூரியன் இங்க நல்ல மன உறுதியையும் அதிகாரத்தையும் கொடுப்பார். சந்திரன் நிலையற்ற மனநிலையை கொடுக்கலாம். புதன் நல்ல அறிவையும் ஆராய்ச்சி திறனையும் கொடுப்பார். குருவின் பார்வை நல்ல நாணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். சுக்கிரன் காதல் விஷயங்கள்ல தீவிரமான ஈடுபாட்டை கொடுப்பார். சனி பொறுமையையும் கடின உழைப்பையும் வலியுறுத்துவார். ராகு கேதுவோட நிலை கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி சில எதிர்பாராத திருப்பங்களை ஏற்படுத்தலாம். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தோட நாலாம் பாதம், அனுஷம் நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களும், கேட்டை நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களும் வருது. விசாகம் நட்சத்திரக்காரங்க இலக்கை அடையற வரைக்கும் போராடுற மனப்பான்மை கொண்டிருப்பாங்க. அனுஷம் நட்சத்திரக்காரங்க பொறுமையும் விட்டுக் கொடுக்கும் குணமும் கொண்டிருப்பாங்க. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கூர்மையான புத்தியும் தைரியமும் கொண்டிருப்பாங்க.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவமான குணாதிசயங்கள் இருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுடைய உள்ளுணர்வையும் மனோபலத்தையும் சரியான வழியில பயன்படுத்துனீங்கன்னா வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை அடையலாம். நீங்க உங்களுடைய பொறாமை குணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு மத்தவங்களை நம்ப கத்துக்கிட்டா இன்னும் சந்தோஷமா இருக்கலாம். உங்களுடைய ரகசியங்களை எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு இல்ல, ஆனா நம்பிக்கையானவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு விருச்சிக ராசியை பத்தி நிறைய முக்கியமான விஷயங்களை தெளிவா சொல்லி இருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு வேறு எந்த ராசியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.